பல்ல காட்டு. ஐயோ அம்மா,
பல்லடி முக்கியம், வேலை கொடுக்க வேண்டும்.
ஐயோ உனக்கா அலைய பாரு, பாதி கிரவுண்ட் இப்பயே போச்சு, இன்னும் மீதி கிரவுண்டு தான் இருக்குது.
உன்னை நினைத்து நினைத்து தலையில் இருக்கும் முடியெல்லாம் கொட்டி வருகிறது.
என்னை நினைத்து நினைத்து பார்த்து ஏற்கனவே இங்கதான் காலியாக்குது, மொத்தம் இங்க வந்துட்டு போகுது.
ஆமா, எப்படியோ கடவுள் அருளால் நடக்கிற திருமணம் நடக்கவில்லை. அதனால் எதிர்பார்த்தேன். வான்மொழி ஏன் சிரிக்கிறார்?
அவங்க கேட்ட வார்த்தை அப்படி ஐயா,
என்ன கேட்டார்கள்?
அவர்களிடமே கேளுங்கள்.
அவர் நல்லதா இருக்கிறார, கல்யாணம் பண்ணுங்கன்னு சொல்றேன்.
அப்படியா? ரொம்ப நல்ல விதமா சொன்னாங்க. எப்பாவி என்னைக்குடா குளிச்சு ஒரு செத்த நாத்த அடிக்கிறோம்.
வான்மொழி என்னை முதல் முதலாக பார்த்த போது என்ன நினைத்தார்?
டேய்
வான்மொழி என்னை முதல் முதலாக பார்த்த போது என்ன நினைத்தார்? நான் உன்னை நினைத்தேன்.
முத முதலா பார்த்த போது நான் என்ன நினைச்சேன்னு அவசியமா தெரிஞ்சுக்கணும்.
சொல்லுடு, சொல்ல
வேண்டாமே, வேண்டாம் ஐயா, கண்டிப்பா தெரிஞ்சுக்கணுமா?
உண்மை சொல்லே சொல்லே சொல்லு.
நல்லா பூனை பிடிக்கிற மாதிரியே இருக்கிற மாதிரி ஆளு. சத்தியமா உன்னை பூனை பிடிக்கிறவன் தான் நினைச்சேன்.
நானா
ஐயோ பணம் தோன்றவனா?
நேத்துரன்னா சொல்றேன். டேய்
என்னடி பொண்ணு நினைச்சுக்கிற?
நேத்துரன்னா
வான்மொழி கண்ணும் கண்ணும் கலந்த போது காதல் வந்ததா, உன் மோகம் தீர்ந்ததா, என்னை முதல் முதலாக. வான்மொழி கண்ணும் கண்ணும் கலந்த போது காதல் வந்ததா, உன் மோகம் தீர்ந்ததா, என்னை முதல் முதலாக பார்த்த போது என்னை நினைத்தால் நான் உன்னை நினைத்தேன். குடுடன் குடுடன் தட குடுடன். ஆய் விரைகிறா சிரிக்கிறா சிரிக்கிறா சிரித்து விட்டார்,
அட பாவி பைத்தியக்காரா, நீ ஏடா நாட்டுக்கு தளபதி?
சிரித்து விட்டார். இதுவரைக்கும் நீ அழுது கொண்டிருந்த என்று சிரிக்கிறாய், என் மேலுக்கு ஆசைதான்.
நல்லா கயிறு மேல ஆடுற மாதிரி இருக்கிற மாதிரி போ ஐயா உள்ள. வானா ஐயா, வயிற்றுல கலப்பாதீங்க.
ஒன்றுமில்லை. நல்ல முறையில் வாழ வேண்டும், மங்களகரமாக இருக்க வேண்டும் நான் என் மனதுக்குள்.
உன்னையா? டேய் ஆம்பளையா நீ? பேண்ட் உள்ள போட்டு செட்டி மேல போட்டு உனக்காட திருமணம்.
இது ஃபேஷன் தெரியல, ஃபாரின் மாடல் இது, ஃபாரின் மாடல் அது.
இது ஃபேஷனா? இது ஃபாரின் மாடலா? அட பாவி, இதுவே தெரியல உனக்கு. திருமணத்தை பத்தி என்ன தெரியும்?
என்ன தெரியல, என்ன தெரியல, என்ன தெரியும், எல்லாம் தெரியும்.
என்ன தெரியும்? என்ன தெரியும்? ஐயோ
உனக்கு ரெட் ரேட்டே குழந்தை கொடுப்பேன்.
எனக்கா?
ஆமா.
சிரி.
நானா?
சிரிடி.
நீங்க சிரிங்க ஐயா, அங்க பார்க்க 16 கண்ணு வேணுமா?
நானா?
ஆமா.
சொல்லட்டுமா?
அது அந்த அம்மா தான் கேக்குறாங்க.
நான் சிரித்தால் அகில உலகமே நடுநடுங்கும் சொல்வார்கள்.
சிரிங்க ஐயா அங்க பார்த்து.
என்ன சொல்றேன்?
ஐயோ வேண்டாம் ஐயா, போங்க ஐயா.
சித்தலு வான்மொழி, உன்னை கண் தேடுதே உன் எழில் காணவே வாடுதே. ஐயோ
நிலை மாறுதே, கண் தேடுதே,
உன்னை கண் தேடுதே உன் எழில் காணவே வாடுதே. வான்மொழி வா. உறங்காமலே என் மனம் வாடுதே.
கண் தேடுதே, உறங்காமலே மனம் நாடுதே, கண் தேடுதே.
உறங்காமலே என் மனம் வாடுதே. உன்னை கண் தேடுதே, கண் தேடுதே, கண் தேடுதே. உன்னை நான் பார்த்து கொண்டு இருக்கலாம் என்று தோணுகிறது. ஏன் வருகிறாய்?
வேண்டாம் ஐயா, நானே மனம் நொந்து இந்த கானகம் வந்திருக்கிறேன். இங்கும் எனக்கு இந்த நிலைமையா? இந்த பாவி இருப்பதை விட இறப்பதே மேலையா.
ஏன் நான் பாடுவது உனக்கு விருப்பமில்லை?
அட பாவி, அவன் பாட்டும் அவன் பல்லும் அவன் தலையும் இதெல்லாமே என் தலையை எழுத்தா இதெல்லாம்
சரியில்லை, பாடல் சரியில்லை என்றல்ல.
உனக்கா? என்னைக்குடா தோச்சான் துணியை ஒரே எலி சத்த நாத்தடிக்குது.
ஆனால் இது துவைச்ச நான் 6 மாதங்கள் ஆகிறது.
6 மாத காலம்.
ஐயா ரொம்ப ஓல்டா போய்க்கிறீங்க, அதனால ஏத்துக்கலையே. நான் கொஞ்சம் புதுமையா போகலாம்.
புதுசா புது பாடல் எதிர்பார்க்கிறாய், எவ்வளவுதானே?
ஆமா
நானா
உனக்காக பாடுகிறேன். சிந்தனை செய் மனமே, மனமே,
சிந்தனை செய் மனமே, மனமே.
செந்தமிழ் கருள் ஞான தேசிகனை நெஞ்சில்.
சிந்தனை செய் மனமே, மனமே.
ஏதோ நல்லா இல்லை, பாடலை பிடிக்கல.
ஐயா ஐயா,
கலை மாமணி விருது உங்களுக்கு தான்.
அந்த அம்மாவுக்கு பாடுனா அந்த உக்காந்துக்குது அந்த பாட்டிக்கு பாடிங்கிறீங்களே, ஒருவேளை அவங்கள லவ் பண்றீங்களா?
என்ன லவ் பிடிக்கிற தொகுதி யாருகள்?
நீ ஒருவர்தான், நீ வணங்க வேண்டும். அதற்கு சிறப்பான ஒரு பாடல் பாடுகிறேன்.
ஐயோ, இன்னுமா?
பாடட்டுமா? பாடட்டுமா? என்னை பாட வைத்தவள் நீதான், என் பாட்டுக்கிறானியும் நீதான். ஆசையா கோபமா, ஆசையா கோபமா, ஆசையா கோபமா. என்னை பாட வைத்தவள் நீதான், என் பாட்டுக்கிறானியும் நீதான். ஆசையா கோபமா, ஆசையா கோபமா, ஆசையா கோபமா.
ஐயா, என்ன ஜட்டி லூஸ் ஆயிடுச்சுங்களா?
அவரே பாவம் இவ்வளவு நேரம் ஆடி பண்ண இடுப்பலி வந்துடுச்சு போல.
எந்த டான்ஸ் உனக்கு பிடிக்கவில்லை?
மூட்டி சேர்த்தவன் முட்டி சேர்த்தவன் இதெல்லாமா என் தலையை எடுத்தா இதெல்லாம்.
டான்ஸ் பிடிக்கவில்லை?
ஐயோ, இந்த நடனத்துக்கே உனக்கு 1700 ரூபாய் கொடுக்கலாம் ஐயா.
மெக்கா மணிமகனை சூட்டி அரசனாகணும் இதைத்தான் இருக்கிறது. இருந்தாலும் உன்னை நான் வணக்க வேண்டும் அந்த ஆசைதான்.
உண்மையா?
ஆமா,
நானா? அட பாவி,
எனக்கு இருக்கிற உள்ளம் என்னெல்லாம் சொல் தெரியுமா? பாவையின் பேரையிலே
வாத்த.
சித்திரம் பேசுதடி.
தண்ணி சாப்பிடுங்க.
இதான் நான் வருங்கால மனைவியாக இருந்தேன், நான் சொல்லியிருந்தேன்.
வாமா வாமா, ஏன் எங்க போற? நில்லு. ஐயா, உங்களுக்கு ஏத்த ஒரே பெண் இவள் தான்.
ஆமா,
ஆளுக்கு ஒரு சட்டியில் நெருப்பு போட்டுக்கோங்க.
இவன் சனியாகி 3 மாதங்கள் ஆகிறது. ஆனா துணிக்கதனை ஒன்றே சுற்றி சேர்ந்துக்கிறேன். என்ன செய்ய, தலைவிதி அவளை தான் லவ் பண்ணி கொண்டிருக்கிறேன். ஆனால் கருப்பு கருப்பு செட் ஆகாது. இவளை ஆசைப்படுகிறேன். கணவன் தாகத்தில் தண்ணி கொடுங்க.
நீங்க குடிங்க ஐயா. நீங்க குடிக்கிற அழகே பார்க்கலாம்னு இருக்கு.
கொடுறே.
இன்னொரு வாட்டி குடிங்க. ஆமா,
என்ன செய்ய தெரியல தெரியல.
நான் என்ன செய்ய போறேன்? குடிங்க ஐயா.
ஆனா இப்படி இந்த சிரிப்பை பார்த்து எவ்வளவு நாட்கள் ஆகிறது மக்கள்.
அப்படியா? உங்களை பார்த்தவுடன் அப்படி ஒரு சிரிப்பு வருது எனக்கு.
அப்படி என்ன செய்வது, என் உடலெல்லாம் முறுக்கிறதே,
ஐயோ, கால் வேற சைடு அடிக்குது.
கரம் குடிக்கிறது, கால்கள் நம் சிலர்க்கிறது, ஒண்ணு வரவில்லை. ஆகையால் தான் பாவையின் பேரையிலே எந்த ஆவலை தூண்டுதடி. I know, I know, no.
ம்?
நோ நோ. சரி வான்மதி, நேரமாகிறது. அந்த
ஐயா வேண்டாம் ஐயா, எந்த ஒரு பெண்ணுக்கும் இந்த நிலைமை வரக்கூடாத நிலைமையில் நான் இருக்கிறேன்.
என் ஆசை ஈர்த்த விட.
வேண்டாம் ஐயா, என் பாவத்தில் விழாதீர்கள்.
என்ன வான்மணி, என்ன சொல்கிறாய்?
முடியாது, முடியவே முடியாது, முடியாது,
என்னுடைய ஆசை தீர்க்க முடியாதா? அப்படி என்றால் எனக்கு கிடைக்காதவள் இந்த நாட்டை வாழக்கூடாது. நீ
முடியாது.
ஏன் சொல்லுகிறாயா? ஒரு மதம் பாதை அடக்கிய உன்னை கெடுப்பேன், அடக்கிய உன்னை கெடுப்பேன், வேலையெல்லாம் கெடுப்பேன். வந்த கையை பறி விடுவதை நான் இல்லை, வந்த கையை பறி விடுவதை நான் இல்லை, மாத்திரம் நான் என்று
காத்து பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையுது ஏ மனசு தன்னாலே.
ஆஹா,
காத்து பட்டாளி கரையாதோ கற்பூரம், கரையுது மனசு உன்னாலே.
ஏன் மறுக்கிறாய்?
காத்து பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையுது ஏ மனசு தன்னாலே. நான் காத்திருப்பேன்,
நான் காத்திருப்பேன்.
நான் காத்திருப்பேன் கண்ணுக்கு ஒரு கண்ணாகே. நல்ல நாள் ஒன்று எல்லாருக்கும் உண்டாகும். நல்ல நாள்
அந்த நம்பிக்கை தான் நம்ம எல்லாம் காக்கணும். அந்த நம்பிக்கை தான் நம்ம எல்லாம் காக்கணும்.
பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா, பாசம் என்னும் நீர் இறைச்ச ஆசையிலே நான் வளர்த்த அள்ளி வச்ச வேலையிலே முள்ளிருந்து பட்டதம்மா, பட்டாலும் குத்தம் இல்ல, பாவம் அந்த பூவுக்கில்ல.
ஓடும் தண்ணீரும் நீ தொட்டா பன்னீரு, உனக்கென்ன ராசாத்தி கண்ணீரு.
பதில்சாரி வான்மணி, மறுக்காதே, என்னை ஏற்று சொல்.
ஓடும் தண்ணீரு நீ தொட்டா பன்னீரு,
முடியாதா?
உனக்கென்ன ராசாத்தி கண்ணீரு?
ஓடும் தண்ணீரும் நீ தொட்டா பன்னீரு, உனக்கென்ன ராசாத்தி கண்ணீரு.
அந்த சூரியனும்
ஆ.
தாமரைய தொட்டதிலே, ஒளிப்பட்டாலே பூமலரும் தேனூரும், ஒளிப்பட்டாலே பூமலரும் தேனூரும். முகம் வாடாமே காத்திருக்கே கண்ணம்மா, முகம் வாடாமே காத்திருக்கே கண்ணம்மா.
பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா, பாசம் என்ன நீரிரச்ச ஆசையில நான் வளர்த்த அள்ளி வச்ச வேலையிலே முள்ளிருந்து.